Happy morning friends. இன்றைக்கி வந்து simple way of doing chana masala எப்படின்ட்டு. அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, தக்காளி, கசகசா, முந்திரி, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, ஜீரகம், பட்டை, ஏலக்காய், கொஞ்சோண்டு இதுங்க கல்பாசி, அப்புறம் ஸோ சன்னா வந்து வேக வச்சு வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஸோ ஒரு பேனில் எண்ணெய் போட்டுட்டுங்க. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே இந்த சோம்பு, பட்டை, கல்பாசி, லவங்கம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு இது பண்ணிடுங்க, வணக்கிடுங்க. ஸோ இதில் வெங்காயம், ஸோ அதில் முந்திரியும் கசகசாவும் ஆட் பண்ணிக்கிறாங்க. இப்போது இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வணக்கியாச்சுங்க. ஸோ இதை வணக்கி ஆற வச்சுட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யணும்னு சொல்கிறேங்க. ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சியில் போட்டு அதை அடித்தும் அடித்தாச்சு. இப்போ அடுப்பில் வந்து வாணலி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றுவோம். ஸோ வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்ச பிறகு இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ இந்த பே லீவ்ஸு, கார்டமன் இதெல்லாம் போட்டுடலாம். ஜீரகம், சோம்புலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த இதை இதில் போட்டுடலாம். ஸோ இப்போ நல்லா வணக்குங்க. இப்போ எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு காரப்பொடி. இப்போது அந்த சென்னா வந்து நம்ம வேக வச்ச சென்னா இதில் போட்டுடலாம். அதிலே தண்ணி இருக்கும், வேக வச்ச தண்ணி. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க.
நம்ம சென்னாலையுமே வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். அதனால் கரெக்டாக பார்த்து போடுங்க, ரொம்ப ஜாஸ்தியாகிட போகுது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஆகிட்டு இப்போ ஒரு ரெண்டு கொதி வந்தால் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு சன்னாவை வெந்திருக்கிறதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஸோ ஸோ கொதிச்சிச்சுங்க.
தேங்காய் பால் ஊற்றி காஞ்சிடுமா
இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊற்றிட்டு, ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க, ஜஸ்ட்டு ஒரு கலர் கலரிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
ரொம்ப நேரம்.
அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதான். So chana masala ready. So பூரிக்கு சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷனுங்க. யூஸ்வலாக நாங்கள் வந்து பூரிக்கு வந்து இப்படி தான் செய்வாங்க அம்மா. ஸோ நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே.
ஸோ முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சுவையான சன்னா மசாலா ரெடி. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.